ஆண்டாளு எப்ப வர போற? ஆண்டாளு எப்ப வர போற? வந்துட்டியா? அப்படியே உட்காரு.
இந்தாங்க பாலு.
பால அப்புறம் குடிச்சுக்கிருவோம். முத ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சிருவோம். சீக்கிரம் சீக்கிரம். அப்பா,
ஐயோ இருங்க, புள்ள அழுது பால் கொடுத்துட்டு வரேன்.
என்னது புள்ளையா?
அப்பா பாரு, அப்பா பாரு,
இது யார் புள்ளது?
நம்ம குழந்தை.
என்னது இன்னும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல?
அது ஆல்ரெடி நடந்து போச்சுங்க சார். இல்லன்னா புள்ள பிறக்குமா?
யாரவன்?
அந்த நாய் எஸ்கேப்டு. புள்ளைக்கு தகப்பன் இல்லையேன்னு தவிச்சா சரி நீ தனியா சுத்திட்டு இருக்கேன்னு மாட்டி விட்டேன்.
ஐயோ, என் வாழ்க்கையே பழையவனா போச்சே.
குழந்தை குடுமா. ஆஹா, குழந்தை பாரு, டேய் உன்னை விட சிகப்பா இருக்கா. வாங்கிடா சரி வாங்கிடானா. உலகத்திலேயே ஒன்னத்தான உரிமை வித்துவான்னு சொன்னா வாசி, நல்லா வாசி. வாழ்க ரெண்டாவது புருஷன், வளர்க இன்னொருத்த பொண்டாட்டி.
நல்லா அமுக்குடா.
டேய் என்னடா அது?
வித்துவான் உறங்குறாக.
தூக்கிட்டு தூக்கிட்டு இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. அத்தராத்திரியில கொடை பிடிக்காதீங்க, அந்த உளுந்துரும்.
என்னம்மா வந்துச்சீங்க?
தூக்கம் வரல, தொல்லை பண்றாங்க.
நீங்க தூங்கணும் அவ்வளவுதானே? இருங்க வரேன். அண்ணா அண்ணா எந்திரிங்கண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா எந்திரிங்கண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா.
என்னடா எங்கடா
இதை கொஞ்சம் பிடிங்கண்ணா, கொஞ்சம் இருங்க மாமா, கொஞ்சம் படுங்க.
எதுக்குடா?
எங்க மாமா தூங்கணுமா, கொஞ்சம் வாசிங்கண்ணா.
இவர் பெரிய மைசூர் மகாராஜா, நான் வாச்சாதான் அவர் தூங்குவாரா?
நீங்க ஒன்றும் சும்மா வாசிக்க வேணாம், இந்தாங்க 2 ரூபா.
இது 2 ரூபாய்க்கு நான் வாசிக்கிறேன்னா இதை புடி, அங்க வெய்யே வந்து வாசிக்கிறேன். பாரு எப்படி வாசிப்பேன்.
ஐயோ, ஐயோ,
ஊருக்குள்ள வந்தீங்க காட்டு பண்ணி கூட திரும்பி வச்சு வேட்டி வச்சா கொண்டு விடுவேன். அப்படியே. ஆஹா, இதெல்லாம் வாழ்க்கை. எந்த பயமும் இல்லாம தனியா உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறானே. நீங்க அந்த அம்மாவுக்கு புருஷனா?
மரியாதை மரியாதை.
நீங்க அந்த அம்மாவுக்கு புருஷரா?
ஆமா, நான் அவங்களுக்கு புருஷரு, அவங்க எனக்கு சம்சாரரு.
நான் ஓசி கேட்கிறேன், நீங்க தப்பா நினைக்காதீங்கன்னா. உங்க குடல் நன்மைக்காக தான் நான் சொல்றேன். இப்படி முழு பாட்டுல தனியா உட்கார்ந்து அடிச்சீங்கன்னா குடல் வந்து போயிரும்னா, அதனால ஆளுக்கு பாதியா சேர் பிரிச்சிட்டோம்னா வேற குடல் ஆளுக்கு பாதியா வெந்து போட்டுமே. ஏனுங்க நான் தப்பா கேட்டுங்களா? சொல்லிட்டேன்டா டேய்.
இல்லப்பா, உன்ன மாதிரி என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட கவலைப்பட்டது இல்லப்பா. அடி.
ஐயோ, இந்த நாய் குடிச்ச எச்சி கிளாஸ்ல எல்லாம் நான் குடிக்க வேண்டியது இருக்கு. இனிமே ஓசி குடிக்கிறதுக்குன்னு ஒரு கிளாஸ் வாங்கி வச்சுக்கணும்.
அடி தம்பி, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமா?
இப்ப சுதி ஏறி இருக்கு, நான் உயிரை கொடுக்கவும் தயாரா இருக்கேன். அது வேணுமா?
தம்பி, நான் அன்றாயிரம் போட்டு 6 மாசம் ஆச்சு. எனக்கு ஒரு அன்றாயிரம் தருவியா?
அன்றாயிரம் தானே, இப்பவே அவர் தர்றேன்.
அது வேண்டாப்பா. நம்ம பழனிசாமி இல்ல, அவன் பையன் போடுறானே அன்றாயிரம், அந்த மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுக்க முடியுமா?
ஐயோ, அவன் கோபுரம்ல கட்டிருக்கான். அது மாதிரி என்னங்கன்னா, அவன் படுத்திருக்கும் போது அதையே உருவிட்டு வந்து தர்றேன். ஒரு கிளாஸ் போட்டு வைங்க. போட்டு வைடா.
சரி சரி.
இந்தாங்கண்ணா, போட்டுக்கங்கண்ணா. ஆனா ஒண்ணுன்னா இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சது அப்பன் மகனு சேர்ந்து டின்னு கட்டிக்குவானுங்க. அப்புறம் வயிற்றுக்கு சோறு கிடைக்காது.
நான் சொல்ல மாட்டேப்பா.
இது எனக்கு தான்டா.
அடி
யார் அந்த நாயே?
குடி குடி ராசா.
வீட்டு வாசலே வச்சு குடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
உங்க அப்பா வீட்டு காசுல ஒண்ணும் குடிக்கலடி.
எங்க அப்பா வீட்டு காசுல குடிக்கலையா? அப்புறம் புருஷன் கூட பார்க்க மாட்டேன்.
என்ன செய்வ? ஏய், எதுவா இருந்தாலும் தெருவுல வச்சு பேசாத, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்.
வா பாக்கலாம், வா வா.
வாடி வா, பாத்துக்கலாம். போடி போடி.
இவ ஆம்பளை எப்படி கொண்டு போய் பொண்டாட்டியா? விளையாடு ராஜா. கை விடுங்க. நீங்க தவுள் வித்தாங்கிறத காட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அரை கண்ணு கம்மியா இருந்தாலே உள்ள கூட்டிட்டு போய் பொண்டாட்டிய பின்ன பின்ன பிரிட்டீங்கன்னா.
யோ, அடிச்சது நான் இல்லையா, அவதாயா என்ன அடிச்சிட்டா?
நீ தவுள் வித்துவானா இல்ல தவுல வித்தவனா?
ஏய் ஏய் காத்து, என் புருஷனை அனாவசியமா குடிக்க வச்சு கெடுக்கிற நீ சிப்பி எலும்ப கழட்டி சூப்பி வச்சு குடிச்சு போடுவேன் தெரியுமில்ல?
தெரியாதுங்கம்மா, உங்க புருஷனை பார்த்தா தெரிஞ்சுட்டேன்.
உனக்கு சிப்பி எலும்பு வேணுமா வேண்டாமா?
வேணுங்கம்மா. கிலோ என்ன விலைங்க? அடி தோண்டிக்காது.
அட்டிங்கொப்பம்மா.
பழனிசாமி, நீங்க கருவாடு பச்சை மிளகா கட்டிங்கல்ல, எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு ஒரு புடி.
நல்ல கிரௌடா பார்த்தானே வாங்கி வந்த.
நான் என்ன இழுத்து வேணா, ஒரு கருவாடு தின்னு பார்த்தானே வாங்கிட்டு வந்தேன்.
செஞ்சாலும் செய்வ நீ.
சரி சரி, ஏன் கொடுங்க, நான் அரிச்சு போடுறேன்.
வேற கைப்பட்டா என் மகன் சாப்பிட மாட்டான்.
அப்பா, ஒரு கிளாஸ் சாராயம் குடிக்கிறதுக்கு இந்த ஒன்று ஓட்ட வேண்டியது இருக்கு. களவாடித்தனமா சாராயம் குடிக்கிறதுக்கு கோழிக்கறியா கிடைக்கி அவசரத்துக்கு செவுத்து தோட்டுக்க வேண்டியதுதான்.
தாத்த முத்தி சாத்தையை குடிக்காத, பஞ்சம் என்ன முடியாது பாருங்க.
ஏண்டா சின்ன கருப்பா,
என்ன கூப்பிட்டீங்களா?
எப்போ கஞ்சி பொடி கூட வந்துருவான், வேல்பாண்டி இன்னும் காணுமே.
அண்ணே ஆட்டோ தாண்டா போயிருக்கான், வந்துருவான் அண்ணே.
இதான் வந்துட்டேன். உப்பு போட்டனா இல்லையா? இந்த பையன் வருஷம் இல்லைன்னா கையை ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது. அப்பா, சாராயம் குடிச்சியா?
காட்டி கொடுத்துட்டா எட்டப்பா.
இன்னைக்கு உனக்கு சோறு கிடையாது. நல்லா ஆடினியா? எத்தனை பேர் சன்மானம் கொடுத்தாங்க?
3 பேர்.
கைதட்டுல சன்மானம் தாண்டா. ஒரு கலைஞன் தொழில் எத்தனை வருஷம் நிலைச்சு நிற்பான்னு நிர்ணயம் பண்ணும். பேராவூரணியில 30 கரகம், 6 நாள் திருவிழா. மந்திரி கையால நான் தான் முதல் பரிசு வாங்கினேன். பக்தி ஈடுபாடும் தொழில் அப்படி இருக்கணும். நாங்கெல்லாம் ஆடுறப்போ சாதாரண 30 பேர் சன்மானம் கொடுப்பாங்க.
அது அப்போ 30 பேர் என்ன 300 பேர் கூட கொடுப்பாங்க. இன்னைக்கு 3 பேராவது கொடுத்தாங்களே, அதுவும் கொடுக்கலன்னா பஸ் காசு இல்லாம நடந்தா வரணும்.
இந்தாடா,
டே சும்மா இவனே நீட்டிட்டு இருப்பா, எனக்கு கொஞ்சம் கொடுப்பா.
உனக்கு தான் சோறு கிடையாதுன்னு சொன்னல.
தண்ணி அடிச்சு வயிறு கபகமான இருக்குது, பட்டினி போடக்கூடாது, கொடுப்பா.
இந்த ஒரு தடவை விட்டேன், இனிமே குடிச்சா ஒரு வாரத்துக்கு உனக்கு சோறு கிடையாது. சரி எடுத்து வை, வந்து 2 பேர் சாப்பிடலாம்.
அடடடா, என்ன வாசனை என்ன வாசனை. ஊர்ல இருக்கிற காய்கறி எல்லாம் ஒன்னா போட்டு கதம்பமா ஒரு குழம்பு வச்சிருக்காரு மாப்பிள்ள. ஆஹா, இதெல்லாம் குழம்பு. மாப்பிள்ள இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, பெரிய பெரிய ஹோட்டல்ல கொத்து பரோட்டா தட்ட வேண்டியவன். இத நம்ம தட்டுவோம். இன்னைக்கு ஒரு புடி புடிக்கிறோம் பாரு.
என்ன மாமா?
என்ன நொன்ன மாமா, என்னையா குழம்பு வச்சிருக்கிற? அப்புறம் புள்ளைய அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, உப்பும் காரமும் வாயில வைக்க முடியல. ரெண்டு இருந்து பேக் வரைக்கும் எரியுது.
ஏய், ஆறது வீட்டுல வெளியில வா வா.
யார் நீங்க? என்ன வேணும்?
ஏய், இவன் தாண்டி நீ கட்டிக்க போற ஆளு எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு பாரு.
பாத்துருவோம்.
யாருங்க நீங்க? என்ன எதுக்கு இங்க சுத்துறீங்க?
விஷயம் இருக்கு மாப்பிள்ள.
உங்களுக்கு என்னங்க வேணும்?
பாட்டி, வேட்டி சட்டையெல்லாம் நல்லா இருக்கு.
அடி யாரு இவ கிறுக்கச்சியா இருக்கா? கட்டிக்க போறவன் சரியா பாருடி. மாமா ஓடியா மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா.
விடு விடு. ஒரு ஆம்பளை வேட்டியை புடிச்சிருக்கிறியா நீ ஒரு பொம்பளையா?
ஏய், எங்க ஊர்ல சீலை கட்டினவங்க எல்லாம் பொம்பளைதான், உங்க ஊர்ல சீலை கட்டினா ஆம்பளையாப்பு.
ஏய் தொங்குன காது, யார பார்த்து என்ன வார்த்தை கேட்ட? ஒத்த தவல் காத்த முத்துன்னு சொல்லி பாரு, 18 பட்டிக்கும் தெரியும்.
இந்த பட்டணாவை பத்தி கேட்டு பாரு, உன் பாட்டனுக்கு சேர்த்து தெரியும்.
தக்கிட தக்கிடா
ஏலே, ஆத்து மணல்ல அடுப்பு மூட்டி, வாழை மரத்துல விறகு வெட்டி, சாரமலையில ஒல வச்சு, சரளிக்கல்லையே கஞ்சியா காத்துறவடா இந்த பட்டம்மா.
தண்டனக்கா.
சிப்பி எலும்ப கழட்டி சூப்பி வச்சு குடிச்சு போடுவேன் பாடாவா.
எப்போ கிளவி வாயி கன்னியாகுமரி வரைக்கும் கிழிகிறா சாமி. இவளை சமாளிக்கிறதுக்கு பழனிசாமி தான் சரி. பழனிசாமி பழனிசாமி வா வா. யாருகிட்ட வந்து இந்த ஓட்டக்கார வச்சுட்டு இந்த சிரிப்பு சிரிப்பிக்கிற என்னன்னு கேளு.
என்னப்பா அது? நீ வீரமான ஆம்பளைன்னு பார்த்தா கிளவி பார்த்துட்டு கொட்டாய் விட்டு நிக்கிற.
கடப்பாறையை முழுங்கினவன் கக்கவா முடியும்?
ஏய் வாடா வாடா.
எலே, தொங்குன காதுன்னு நான் சொன்னேன். அடமழையில நனைஞ்ச ஓட்டத்தவளு என்கிட்ட வாலாட்டினா என்ன செய்வேன் சொல்லு?
ஆளுன்னு சொல்லுவேன்.
சிப்பி எலும்ப கழட்டி சூப்பி வச்சு குடிச்சு போடுவேன்.
சூப்பியா? பழனிசாமி சூப்பிக்கிற கிளவி வந்திருக்காடா.
போதுமா ஆதாரம்? உங்க மகன் தப்பு பண்ணதுக்கு இதை விடவா ஆதாரம் வேணும்?
டேய் கோணக்கண்ணா, ஓசி சாராயத்தை கொடுத்து என்கிட்ட இருந்து 5000 வாங்கி என்ன சிக்கல்ல மாட்டி விட்டியல்ல, இது அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சா என் கஞ்சி கட்டுடா.
தெரியுதுல்ல, என் பேத்தி இங்கேயே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு. இல்ல 100,000 நீ தான் கொடுத்தே நான் அவுத்து விட்டுருவேன்.
வேணாம், இது 100,000 மேட்ரு. அப்படியே நீ அமுக்கு, நான் அவங்கள போய் அப்படியே அமுக்குறேன்.
அமுக்கு அமுக்கு, இத நீ அமுக்கு.
மாமா, அவங்ககிட்ட என்ன குசு குசுன்னு பேசிட்டு வர?
உன் பையன் அந்த பொண்ணு கெடுத்தான்ல.
ஊருக்குள்ள நீயே போய் தண்டு வலிப்ப போல இருக்கு.
ஆனா நான் சாட்சி சொல்லப்பா, கையில இருக்கிற 5000 சாட்சி சொல்லுது. இந்த பாரு, உன் பையன் ரேப் பண்ணதுக்கு 5 வருஷம், அவனை மறைச்சு வச்சதுக்கு 7 வருஷம். நீ தான் தூண்டி விட்டேன்னு தெரிஞ்சது பையன் வாழ்க்கை பூரா ஜெயில தான் இருக்கணும்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
இன்னும் 2 மாசம் அந்த பொண்ணுக்கு வயிறு வெளியே வரப்போகுது. உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க போறோம். அது வரைக்கும் அந்த பொண்ணு இங்கேயே இருக்கட்டும்.
என்னவோ பண்ணு.
எப்பா, வாழ்க்கையில யாருமே 5000 போடாதீங்கடா.
நம்ம கல்யாணத்துல கூட இந்த தாண்டு தாண்டலையே. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு 2 நாள் ஆகுது, இன்னுமா அவன் அமுக்கல?
இல்ல பாட்டி.
சாப்பிடு.
என்னது எதிரில யாருமே இல்ல? இவன் யார சாப்பிட சொல்றான்?
அமராவதி சாப்பிடு.
ஓ, அமராவதி லவ்ஸ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுல்ல.
ஊட்டுங்க. ஓ ஓ, என்ன சோறா ஊட்டுறீங்க? முட்டை ஊட்டுங்க. வடைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அத்தை ஊட்டுங்க ஊட்டுங்க. அவ்வ குழம்பு கொஞ்சம் காட்டுங்க.
சாப்பிடு.
ஊட்டுங்க. ஐயோ, வெறுந்தட்டை கொண்டு வரானே, விட்ட வாயில வச்சு அமைக்கிறோம் இருக்க, நம்ம கையை கடிச்சு வச்சிருவோம். என்ன மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாமா.
நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாமா.
பூரா சாப்பிட்டீங்களா? தினமும் இப்படியே சாப்பிடுங்க, அப்பதான் நமக்கும் கொஞ்சம் லவ்ஸ் லவ் இருட்டி.
அண்ணே,
ஒரு பணியாரத்தை வாயில வைக்க விட மாட்டேங்கிறாங்களே. வாடா ஒத்த கண்ணா, என்ன
உங்களை ஊரெல்லாம் தேடிட்டு வந்தேன், எங்குமே இல்லைங்கண்ணே.
இங்க இருக்கல்ல, எதுக்கு தேடின?
உங்க ஞாபகத்தை ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தேனே.
ஏண்டா வர்றவருக்கெல்லாம் வாங்கி கொடுக்க நான் என்ன கொடை வரலா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே. நீங்க பெரிய வித்வானுண்ணே, நீங்க பெரிய மேதண்ணே.
ஓ,
முத்துப்பட்டி கிராமத்துல உங்களுக்கு ஈடண்ணே யாருமே இல்லைண்ணே.
அடடா, ச்சே. சரி இந்தா இந்த பணியாரத்தை தின்னுட்டு போ.
பணியாரம் தின்னவனே சிரிச்சு போகுண்ணே.
அப்படியா? அப்போ உடம்பு மூடுறதுக்கு சட்டை இல்லாம இருக்கிற என் கூட வா, ஒரு சட்டை வாங்கி தரேன்.
சட்டை விட கொஞ்ச நாள் கிழிஞ்சு போகுண்ணே.
காலுக்கு செருப்பு இல்லாம இருக்கிற இந்த செருப்பு போட்டுக்கோ.
செருப்பு கூட அறுந்து போகுண்ணே.
அப்ப என்னடா கேக்குற?
ஊர்ல எல்லாரும் என்ன ஒத்த கண்ணா ஒத்த கண்ணு சொல்றானே.
கொடுமடா
இந்த ஒத்த கண்ணால ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் ரசிக்க முடியலண்ணே.
இது, அதை விட கொடுமடா.
உங்ககிட்ட ரெண்டு கண்ணு இருக்குல்லண்ணே, அதுல ஒரு கண்ணை நோண்டி எனக்கு கொடுங்கண்ணே.
இருக்க எது இந்த ரெண்டு கண்ணுல ஒன்ன நோண்டி கொடுத்தா அந்த நொல்லையில வச்சு அமுக்கிக்குவேன், அந்த துணியை வந்து என்கிட்ட கொடுத்துருவேன், அதை கட்டிட்டு நான் அலையணும். ஆஹா, என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்களா? வாடா வாடா, பாரு, திரும்ப என்ன நல்லா பாரு, கண்ணை காட்டு.
ஐயோ, இருந்த ஒரு கண்ணு போச்சே. ஐயோ
போச்சா? இப்ப கரெக்டா இருக்கும் போ. இனிமே செத்த கண்ணான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது கண்ணு வேணுமா? யாருக்குமே வேண்டாமா?
சிப்பி எலும்ப கலட்டி சூப்பு வச்சு குடிச்சு போவேன். ஆமா, யாருன்னு நினைச்சேன்? ஏன்னு தாய்ப்பால் இருக்க எவனாவது நாய்ப்பால தேடி போவானா?
அப்படி கேளு.
இவனுங்கெல்லாம் பொண்டாட்டி ஒரு புள்ள பெத்த உடனே அழகு போயிருச்சேன்னு அடுத்தவளை தேடி போற சாதி. அதான் ஆயுசு பூரா அரிதாரத்தையே நம்பிக்கிட்டு இருக்க நம்ம வயித்துல அடிக்க பாக்குது. ஏப்பு பட்டணத்து ஆட்டம்னு சொன்னீங்களே, அதுல எத்தனை வகையான ஆட்டம் இருக்குன்னு எடுத்து விடுங்க பாப்போம்.
என்னப்பா அப்படி கேள் சொல்றேன். முன்னாடி
துஷ்டா
அதுக்கப்புறம் பறக்க இப்பெல்லாம் ராப்புதான் டாப்புங்கிறாங்க.
பிளாக்கு,
அப்புறம் அப்புறம் என்ன இருக்கு?
அதுக்கப்புறம் என்ன இருக்கு? அமிர்தன். அதுக்கப்புறம் ஒண்ணு இல்ல அப்பு. நாங்க ஆடுற ஆட்டத்துல எத்தனை வகையான ஆட்டம் இருக்குன்னு எடுத்து சொல்லட்டா?
சொல்லு.
என்ன சொல்லிருவோமா? கேட்டுக்க.
கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், காவடி ஆட்டம், கும்மி ஆட்டம், கோலாட்டம், மந்தி ஆட்டம், மரக்காலாட்டம், மாசி பொட்டி ஆட்டம், மகுடாட்டம், மாடுபிடி ஆட்டம், மாரடிப்பு ஆட்டம், கடுவாய் ஆட்டம், கரடி ஆட்டம், காமன் எரிப்பு ஆட்டம், புலியாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், வெள்ள கொடையாட்டம், ஆழியாட்டம், சிலம்பாட்டம், சாமியாட்டம், பேயாட்டம், தேவராட்டம், சேவா ஆட்டம், பனையூர் அம்மன் ஆட்டம், கொரவன் கொரத்தி ஆட்டம், கணியான் கூத்து, பத்மசாலியர் கூத்து, தோல்பாவை நிழல் கூத்து, தெருக்கூத்து. இம்புட்டு இருக்கியா? எனக்கு தெரிஞ்சது இம்புட்டு.